கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, புனித வியாகுல அன்னையின் அன்பு மக்களே, முதன்மையாக உங்கள் யாவருக்கும் உளமார்ந்த விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கும் உங்களுக்கென அன்பு பணியாற்றுகின்ற அருள் சகோதரிகளுக்கும் உங்களை வழி நடத்துகின்ற உங்களுடைய அன்பு பங்கு அருள் பணியாளர்களுக்கும் வெவ்வேறு இடங்களிலிருந்து திருப்பயணிகளாய் இன்றைய நாளிலும் கடந்த நாட்களிலும் வந்து சென்றவர்களுக்கும் உளமார்ந்த விழா வாழ்த்துக்களையும் இறை வேண்டல்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களில் சிலர் கடந்த பத்து நாட்களாகவே இங்கு தங்கியிருப்பதாக அறிய வருகிறேன். இன்னும் சிலர் சில நாட்களாக தங்கியிருந்து இறைவேண்டல் செய்வதும், ஒரு சிலர் நேற்று இரவிலிருந்து இன்று காலை பொழுது வரைக்கும் இங்கு இருந்திருக்கலாம். நம்மில் இன்னும் பலர் வெகு தூரத்திலிருந்தும் அருகிலிருந்தும் இந்த இளம் காலை பொழுதிலேயே நாம் இந்த திருத்தல இந்த இடத்தை நாடி வந்திருக்கலாம். எப்படி இருப்பினும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கின்ற விருப்பங்கள், விண்ணப்பங்கள், வேண்டல்கள் யாவுமே கேட்கப்பட வேண்டும் என ஆசிக்கின்றேன். அது நலத்திற்காக என்றாலும், வளத்திற்காக என்றாலும், வாழ்வில் மாற்றத்திற்கு என்றாலும், உயர்வுக்காக என்றாலும், கடவுளை அன்னை வழியாக இறைஞ்சுகின்ற நம் அனைவருக்கும் அவர் அருளையும் ஆசியையும் வாழ்வின் தேவைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதே நம்முடைய உளமார்ந்த விருப்பமாக இறை வேண்டலாக இருக்கிறது. எனவே அன்பு மக்களை, இந்த விழாவில் பங்கேற்கின்ற உங்கள் அனைவருக்கும் கடவுளுடைய ஆசி என்றும் நிரம்பிட வேண்டும் என அன்போடு வாழ்த்துகின்றேன். நம்முடைய திரு அவையானது கடந்த சில ஆண்டுகளாகவே எப்பொழுதும் நமக்கு உணர்த்தி கொண்டிருப்பது, யாரையும் நாம் நம்மை விட்டு விலகி விடாமல் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதும், இணைந்து வாழ வேண்டும் என்பதும், இணைந்து முன்னோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்பதும் தான். இதை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த யூபிலி ஆண்டிலே, நம்பிக்கை ஆண்டிலே பிறரோடு ஒப்புரவாகி நீங்கள் இணைந்து பயணியுங்கள் என்ற அழைப்பையும் நமக்கு தந்திருக்கிறார். எனவேதான் இந்த ஆண்டின் நம்முடைய இந்த பெருவிழாவில் கடந்த நாட்களாகவே நாம் இதை ஒட்டிய சிந்தனைகளை மைய சிந்தனைகளாக தேர்வு செய்து இறை வார்த்தையின் ஒளியில் அன்றாட வாழ்விலே எப்படி மாற்றம் காண்பது, இணைந்து சிந்திப்பது, செயல்படுவது என்பதையெல்லாம் நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். அது ஒன்றுபட்டு வாழ்வதற்கான அழைப்பாக இருந்திருக்கலாம்.
நம்மோடு வாழ்கின்ற நம்முடைய குழந்தைகளை மனித மாண்போடு மாண்பிலே வளர்ப்பது என்பது எப்படி என்பதை கூட நாம் சிந்தித்து பார்த்திருக்கலாம். இல்லை என்றால் நம் நடுவில் வாழ்கின்றவர்கள் உழைப்பாளர்களை பற்றி சிந்தித்து பார்க்கலாம். உழைக்க மனம் இல்லாததினால் அன்னை மரியாவுக்கு ஏற்படுகின்ற வியாகுலத்தை நாம் சிந்தித்து பார்த்த நாளாக இருந்திருக்கலாம். இல்லை என்றால் கற்பிப்பதில் நாம் கண்ணியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அழைப்பாக இருக்கலாம். இல்லாதிருப்பதனால் அன்னை மரியாவுக்கு நேரிடுகின்ற பெரும் துயரமாக இருக்கலாம். இல்லை என்றால் நாம் மன்னிக்க மறுப்பதனால் அன்னையுடைய உள்ளத்திற்கு நாம் தருகின்ற வலியாக இருக்கலாம். அல்லது வலியை தாங்கிக் கொள்வதற்கான திராணி இல்லாத பண்பு இருக்கின்ற பொழுது அவருக்கு ஏற்படுகின்ற வியாகுலமாக இருக்கலாம். இல்லை என்றால் பண்பட்ட பார்வை இல்லாது இருக்கின்ற பொழுது அதனால் ஏற்படுகின்ற பயணங்களில் தடைகள் கூட அன்னை மரியாவுடைய உள்ளத்தை ஊடுருவி செல்கின்ற வியாகுல வாளாகவும் இருக்கலாம். இவற்றை தான் கடந்த நாட்களிலெல்லாம் இக்காலத்தில் இந்த அன்னையுடைய உள்ளத்தில் நாம் ஏற்படுத்துகின்ற வியாகுலங்கள், பெரும் துயரங்கள் என்ன என்பதனை நாம் சிந்தித்து பார்த்து கொண்டிருந்தோம். அவருக்கென இருந்த ஏழு வியாகுலங்களை விட அல்லது பெரும் துயரங்களை விட இன்றைய நவீன உலகத்தில் இந்த அன்னைக்கு நாம் தருகின்ற வியாகுலங்கள் அதிகமாகவே அன்றாடம் இருக்கின்றன என்பதனையும் நாம் சிந்தித்துக் கொண்டிருந்தோம். இந்த நாளிலே, இந்த விழாக்களின் நிறைவான இந்த நாளிலே நாம் இணைந்து செயல்படாததினால், இணைந்து சிந்திக்காததனால், நம்மில் சிலரை நாம் தவிர்த்து விடுவதனால், ஒதுக்கி விடுவதனால், மறுத்து விடுவதனால் இந்த அன்னையுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற வியாகுலத்தை, பெரும் துயரத்தை நாம் சிந்தித்து பார்க்க அன்பு மக்களை அழைக்கப்படுகின்றோம். நேற்றைய நாளின் நாளிதழில் ஏதோ ஒரு பகுதியில் பார்வை திறன் குறைபாடு கொண்ட ஒரு அன்பர் குறிப்பிட்டிருந்தார். அவர்தான் அந்த கட்டுரையை வடித்திருக்கிறார். அதன் ஊடாக அவர் சொல்வது எல்லாம், இன்று பார்வை திறன் குறைவு என்பதனால் நான் திறமையற்றவர் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், என்னை அங்கீகரிக்க தயங்குகிறார்கள், என்னுடைய திறமைகளை ஏற்றுக்கொள்வதற்கு மறுக்கிறார்கள், எனவே உரிய உரிமைகள் எனக்கு கிட்டுவதில்லை என்று தன்னுடைய அங்கலாய்ப்பையும் ஆதங்கத்தையும் வேதனையையும் அவர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த சமூகத்தில் இத்தகைய குறைபாடு இருக்கின்றவர்களை வேறு திறமை கொண்டவர்கள் என்று பார்க்க தயங்குகின்ற பொழுது நாம் இணைந்து பயணிப்பதில்லை, இணைந்து செயல்படுவதில்லை, அவர்களும் நம்மோடு இணைந்தவர்கள் என்று சிந்திப்பதில்லை என்பதை இது உணர்த்துகிறது. இல்லை என்றால் நம்முடைய சமூகத்தில் இன்று இருக்கின்ற நம்முடைய அன்பிற்கினிய பெண்கள், சில நாட்களுக்கு முன்பு நாம் உலக பெண்கள் நாளையும் சிறப்பித்தோம். இன்னும் அவர்கள் சம உரிமையை கேட்கின்ற ஒரு சூழல் நம்முடைய சமூகத்தில் இருக்கிறது என்றால், இன்னும் அவர்களை இணைந்து இந்த சமூகமோ திரு அவையோ செயல்படவில்லை, சிந்திக்கவில்லை என்பதும் பொருளாகிறது. இல்லை என்றால் இன்றைய காலச்சூழலில் அதிகமாகவே வன்முறைக்கு உட்படுத்தப்படுகின்ற நம்முடைய சிறார்கள், குறிப்பாக பெண் குழந்தைகள், அப்படியானால் அவர்களையும் நம்மோடு நாம் இன்னும் இணைத்து சிந்தித்து பார்க்கவில்லை, அவர்கள் மாண்பையும் நாம் இன்று கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் பொருளாகிறது. இந்த பின்னணியில் நம்முடைய திருத்தந்தையும் இந்த ஆண்டிலே நம் நடுவில் யாரை நாம் விலக்கி வைக்கிறோம், யாரோடு இணைந்து நாம் செயல்படுவதற்கு தயங்குகிறோம், யார் நம்மோடு இணைந்தவர்கள் இல்லை என எண்ணுகின்றோம் என்பதனையும் நமக்கு தந்திருக்கிறார். அவர்களில் ஒரு சிலரை அவர் சுட்டி காட்டுகிறார். நம்முடைய சமூகத்திற்கு ஏற்றபடி, நம்முடைய திரு அவைக்கு ஏற்றபடி நாம் அப்படிப்பட்ட மனிதர்கள் யார் என்பதை கண்டுகொள்ளவும் அழைக்கின்றார். இன்று போர்களினால் பாதிக்கப்படுகின்ற மக்கள் அதிகமாகவே அவர்கள் சில நாட்கள் தலைப்புச் செய்தியாக வெளிவருவார்கள். காலங்கள் கடந்து செல்லுகின்ற பொழுது அவர்கள் கண்டுகொள்ளப்படாத மனிதர்களாக இருப்பார்கள். சமூகத்தில் இணைத்துக் கொள்ளப்பட மனிதர்களாக இருப்பார்கள். மனித வாழ்வுக்கே உகந்ததற்கு உகந்தவர்களாக அற்றவர்களாக கருதப்படுவார்கள். இல்லை என்றால் இன்று குடும்பங்களில் ஏற்படுகின்ற பிரிவுகள், பிளவுகள், அதனால் சிலர் ஒதுக்கப்படுகின்ற சூழல்கள், தனித்து வாழுகின்ற சூழல்கள், எனவே அத்தகையோரையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு திரு அவையில் சமூகம் இது வளர்ந்து கொண்டிருக்கிறது. துன்புறுத்தப்படுவதனால் தனித்து வாழுகின்ற குடும்பத்தினரை கூட ஏற்றுக்கொள்ள தயங்குகின்ற சமூகம் இன்று நம் நடுவே உண்டு. இல்லை என்றால் ஒரு சிறைவாசியாக இருக்கின்றவர்களை பார்க்கின்ற பார்வை என்பது அந்நியமானதாக இருக்கும். அவர்கள் மனந்திருந்தி வந்தாலும் அல்ல நிரபராதிகளாக இருந்தாலும் அவர்கள் சிறைக்கு சென்று விட்டால் மீண்டும் திரும்பி வருகின்ற பொழுது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சமூகத்தையும் ஒரு பங்கையும் தான் நாம் காண்போம். அவருடைய வேதனை, அவருடைய மாண்பு, அவர்கள் மீண்டும் மனிதராக வாழ்வதற்கான உரிமை என்பது நம்முடைய பார்வையில் இல்லாத சென்றுவிடும். அவர்கள் நம்மோடு இணைந்தவர்கள் இல்லை என்ற எண்ணம் தான் அதிகமாக நம்முடைய உள்ளத்தில் வேரூன்றி இருக்கும். அதையும் கடந்து நம் நடுவே வாழுகின்ற நோயாளர்கள் சில நாட்கள் பராமரிக்கப்படுவார்கள், இன்னும் கவனிக்கப்படுவார்கள், கரிசனையோடு அணுகப்படுவார்கள். ஆனால் காலம் செல்ல செல்ல நோயாளிகள் பல இடங்களில் கைவிடப்பட்டவர்களாகவே கருதப்படுவார்கள். வேண்டாதவர்கள், தேவையற்றவர்கள், எப்படி இவர்களை கவனித்துக் கொள்வது என்ற ஒரு சிந்தனை. எனவே நம்மோடு இணைத்துக் கொள்வதற்கு தயங்குகின்ற ஒரு சூழல் நோயாளிகளை பொறுத்த மட்டிலும் நம் நடுவே இருக்கிறது என திருத்தந்தை சொல்கிறார். இல்லை என்றால் நம் நடுவே வாழுகின்ற இளைஞர்கள் ஆற்றல் மிக்கவர்கள், திறமையானவர்கள், சொல்வதை செய்வதற்கு அவருடைய வெகுவான திறன்கள் இருக்கின்றன, அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் ஒரு சமூகமோ ஒரு பங்கோ அதிகமாக அவர்களை அங்கீகரிப்பதில்லை. முடிவெடுக்கின்ற இடத்தில் அவர்களை அமர்த்துவதில்லை. நாளைய திரு அவைக்கு அவர்கள் தலைவர்கள் என்பதை ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே அவர்கள் போதைக்கு அடிமையாகிறார்கள், தவறான வழிக்கு செல்கிறார்கள். இணைந்து அவர்களை கொண்டு வருவதற்கு ஒரு திரு அவை சமூகத்திற்கும் மனம் இருப்பதில்லை. இருப்பவர்களை இருந்து கொண்டு இருந்து கொண்டு வயதானாலும் தங்கள் அதிகாரத்தை தக்க வைக்க இது திரு அவையிலும் சமூகத்திலும் அரசியலிலும் விரும்புகிறார்களே தவிர இளைஞர்களுடைய திறன்களையும் திறமைகளையும் ஆற்றல்களையும் நாம் அதிகமாக அங்கீகரிப்பதும் இல்லை. இல்லை என்றால் ஒரு நாட்டில் அமைதியின்மையினால், வறுமையினால், வாழ வழி இல்லாமையினால் அகதிகளாக செல்கின்றவர்கள், புலம்பெயர்ந்து செல்கின்றவர்கள், இவர்களையும் இணைத்து பார்ப்பதற்கு மனப்பக்குவம் இருப்பதில்லை. அவர்கள் அந்நியம், நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்பதான எண்ணம் இன்று இணைந்து கொண்டு வருவதற்கு வாய்ப்பை வழங்குவதில்லை என்று திருத்தந்தை சொல்கிறார். நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற முதியவர்கள், அவர்களுக்கு மிகுந்த ஆற்றல் இருப்பது வரைக்கும் ஏற்றுக்கொள்கிறோம். வயதானால், முதுமை தட்டினால் அவர்கள் கழிவுகளாகவே கருதப்படுகின்ற சூழலும் நம் நடுவிலே இருக்கிறது. அவர்கள் நம்மோடு இணைந்தவர்கள் அல்ல, ஏனென்றால் அவர்கள் முதியவர்கள் என்று ஒதுக்கி விடுகிறோம். அதையும் கடந்து நம் நடுவிலே வாழ்கின்ற ஏழைகள், எதுவும் இல்லாதவர்கள், நாளைய நாளுக்கு என்ன செய்வோம் என அறியாதவர்கள், குரலற்றவர்கள், வலுவற்றவர்கள் என எண்ணிக்கையில் அடங்காத மக்களும் இதற்குள்ளே அடக்கம். ஆக திருத்தந்தை காட்டுகிற இத்தகைய மனிதரோடு நாம் இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய அழைப்பு. அவர்களுக்கானதை நாம் தந்து உரிமைகளை ஏற்று மாண்பினை கொடுத்து அவர்களும் இணைந்து வாழுகின்ற பொழுதுதான் ஒரு இறை சமூகம், ஒரு திரு அவையானது வளமையும் செழுமையும் பெறுகிறது என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்பதே இன்றைய நாளின் அன்பு மக்களே அழைப்பாக இருக்கிறது. அன்னை மரியா வாழ்ந்த அந்த காலத்திய சமூகமும் அவ்வாறு தான் இருந்தது, அந்த சமயமும் அவ்வாறு தான் இருந்தது. அன்னை மரியா வாழ்ந்த அந்த பாலஸ்தீன பின்னணியை நாம் பார்க்கின்ற பொழுது நம்முடைய நாட்டை போல அதுவும் படிநிலை சமூகமாகவே இருந்தது. சிலர் உயர்ந்தவர்கள், பலர் தாழ்ந்தவர்கள். அது பல்வேறு வடிவங்களில் இருந்தன. நம்முடைய நாட்டில் இருப்பது போல சாதியம் என்கின்ற ஒரு கட்டமைப்பு எவ்வாறு இன்று படிநிலையை உருவாக்கி அது சனாதனமாக உருவாகி இது தக்க வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறதோ, தர்மமாக பார்க்கப்படுகிறதோ, அதே போன்று அன்றைய நாளிலும் அன்னை மரியாவுடைய காலத்திலேயே அது படிநிலை அமைப்பாகவே இருந்தது. அவர்கள் மறைநூல் வல்லுநர்கள் என்றால், அவர்கள் சட்டத்தை கடைபிடிக்கின்ற பரிசேயர்கள் என்றால், அவர்கள் சதுசேயர்கள் என்றால், அல்லது செல்வந்தர்கள் என்றால் படிநிலையில் அவர்கள் உயர்ந்தவர்கள், அந்த சமூக கட்டமைப்பில் உயர் நிலையில் இருக்கின்றவர்கள் என்பதாக இருந்தது. ஆனால் அதே சமூகத்தில் ஏழைகள் என்பதனால், இல்லாதவர்கள் என்பதனால், உழைப்பாளர்கள் என்பதனால், மண்ணோடு தங்கள் வாழ்வை இணைத்துக் கொண்டவர்கள் என்பதனால், இளைஞர்கள் என்பதனால், குழந்தைகள் என்பதனால், பெண்கள் என்பதனால் அவர்கள் பாவிகளாக, புறம் தள்ளப்பட்டவர்களாக, சமூகத்தின் கடைநிலையில் கழிநிலையில் உள்ளவர்களாக கருதப்பட்டார்கள். இதைத்தான் அன்னை மரியா பார்த்தார். தன்னுடைய சமூகத்தில் இவ்வாறு பலர் ஒதுக்கப்படுவதை, பலர் ஓரங்கட்டப்படுவதை, பலர் ஏற்றுக்கொள்ளப்படாததை இந்த அன்னை கண்ணுற்றார். எனவேதான் அவர் எவ்வாறு எவர்களோடு தன்னை இணைத்துக் கொண்டார் என்பதை காண இந்த பொழுது இன்றைய சமூக சூழலிலும் அந்த அன்னையுடைய வாழ்வு நமக்கு சிறந்த பாடமாக இருக்கிறது. இன்றைய சமூகத்தில் காண்கின்ற இந்த பெரும் துயரங்கள், இந்த வியாகுலங்கள் அன்னை மரியாவுடைய உள்ளத்தையும் பாதித்தது, அவருடைய வாழ்வை பாதித்தது. எனவேதான் ஒரு பெண்ணாக இருப்பதனால் எவ்வளவு கடைநிலையில் தாழ்நிலையில் தான் இருப்பதை அவர் தன்னுடைய பாடலிலே சொல்கிறார். ஆண்டவர் அடியவராகி என்னை கண்ணோக்கினார், என்னுடைய தாழ்நிலையை கண்ணோக்கினார். இந்த தாழ்நிலை என்பது என்ன? அவர் ஒரு பெண், சமூகத்தில் பிறரோடு மதிப்போடும் மாண்போடும் உரிமையோடும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவர். அவரால் ஆலயத்தில் சென்று ஒரு ஆணை போல நிகராக அமர முடியாது. ஒரு ஆலயத்தில் சென்றால் அவருக்கென தனி இடம், அதுவும் ஒதுக்கப்பட்ட இடம், அதுவும் பின்புறமாக உள்ள ஏதோ ஒரு இடம், அந்த இடமும் சில வேளைகளில் அபகரிக்கப்பட்டு விடலாம். எனவே இத்தகைய மிக தாழ்ந்த ஒரு நிலையில் இருக்கின்ற ஒருவர் தான் இந்த சமூகம் இணைந்து எவ்வாறு வர வேண்டும் என்பதையும் கனவு காண்கின்றார். ஏழைகளை கடவுள் அல்லது பசித்தோரை நலன்களினால் நிரப்புவார் என்று சொல்கிறார். செல்வம் உள்ளதாக தங்களை உயர்நிலையில் கருதுகிறார்களே, அவர்களை வெறும் கையராக அவர் அனுப்புவார் என்று சொல்கிறார். அரியணையில் இருந்து வலிமையையும் அதிகாரத்தையும் தக்க வைக்கின்றவர்களை அவர் தள்ளிவிடுவார். ஆனால் குரலற்றோரை, அவர் உயர்த்துகின்றார் என்று சொல்கிறார். இதுதான் கடவுளுடைய தோள் வலிமை. அதை அவர் நமக்கு காட்டுகிறார். ஏனென்றால் எல்லா மக்களும் இணைந்து வாழ்வதே கடவுளுடைய பெரும் விருப்பம் என்பதை அன்னை மரியா ஒரு கனவாகவே கண்டிருந்தார், அவர் கொண்டிருந்தார். இதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் அன்பு மக்களை நமக்கு எடுத்து காட்ட விரும்புகிறார். இன்றும் நாம் கொண்டிருக்கின்ற இணைந்து வருவதற்கான எதிர் செயல்பாடுகள், இத்தகைய மாந்தோரை ஒதுக்கி விடுவது அல்லது அவர்களை நமக்கு நிகராக கருதாதது, அவர்களுக்குரிய அங்கீகாரம் வழங்காதது, இல்லை என்றால் அவர்கள் உரிமையையும் நாம் மறுப்பது என்பது எல்லாம் இந்த அன்னைக்கு இன்றும் நாம் தருகின்ற பெரும் துயரங்களாகவே இருக்கின்றன. அப்படி என்றால் ஒருவர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் அன்னை நமக்கு கற்றுத் தருகிறார் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து. அவரை பற்றி அதிகமாக நற்செய்தியில் காண முடியவில்லை என்றாலும் அவரை பற்றி குறிப்பிடப்படுகின்ற சில இடங்களில் இந்த அன்னையுடைய அருமையான பண்புகளை நாம் கண்டுகொள்ள முடிகிறது. அதிலிருந்தே அவருடைய ஆளுமை எப்படிப்பட்டது என தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த ஆளுமையினால் அவர் ஆண்டவருக்கு எத்தகைய பணியை செய்தார், அடுத்தவருக்கு எத்தகைய நலப்பணிகளை செய்தார் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவருடைய அழைப்பை ஏற்றபின் இந்த சமூகம் முதியோர், குழந்தை பேறு அற்றவர் என ஒதுக்கி வைத்திருந்த ஒருவரை ஓடோடி சென்று சந்திக்கின்றார். அந்த முதியவரான எலிசபெத்தோடு அவர் உடன் இருக்கிறார். இவர் ஒதுக்கப்பட வேண்டியவர் அல்ல, சமூகத்தினால் நிராகரிக்கப்பட வேண்டியவர் அல்ல, எல்லா மனிதரோடும் அவரும் அன்போடு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர் என்பதை உணர்ந்தவராக அவர் தேடிச் சென்று அவரோடு சில மாதங்கள் தங்கியிருந்து அவருக்கு பணி செய்து இந்த சமூகத்தில் நீர் என்றுமே இணைந்து கொண்டவர் என்பதை அவர் தன்னுடைய வாழ்க்கையினால் உணர்த்துகிறார். இல்லை என்றால் இந்த சமூகம் அவல நிலையில் பார்க்கின்ற ஒரு சூழலில் இருக்கின்ற பொழுது கானாவில் உள்ள இந்த குடும்பத்திற்கு தன்னையே முற்றிலுமாக தந்து தன்னுடைய திருமகனிடம் பரிந்து பேசி அந்த அவல நிலையை போக்குகின்ற ஒரு அன்னையை அங்கு காண்கிறோம். எச்சூழலிலும் இவர் தனித்து விடப்படக்கூடாது, இந்த ஒரு குடும்பம் இழிநிலைக்கு தள்ளப்படக்கூடாது, ஒரு அவல நிலையோ அவப்பெயரோ ஏற்பட்டு விடக்கூடாது என்பதை தன்னுடைய உள்ளத்தில் உணர்ந்து இந்த அன்னை உதவி செய்வதை அங்கு நாம் காண்கிறோம். இன்னொரு புறம் தன்னுடைய மகனை மதிமயங்கி விட்டவன், பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறவன் என்றெல்லாம் அந்த சமூகம் சொல்லுகின்ற பொழுது தன்னுடைய மகனை நாடி சென்று அவரை தேற்றுகின்ற உடன் இருக்கின்ற அன்னையை மார்க்கு நற்செய்தியின் மூன்றாம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்றில் இருந்து நாம் காண்கிறோம். ஆக அன்னையுடைய அந்த சிந்தனை, அவருடைய சொல், அவருடைய பாடல், அவருடைய இறைவேண்டல், அவருடைய வாழ்வு முறை, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ஆண்டவர் விரும்பிய இணைந்து வாழுகின்ற மக்கள் என்கின்ற எண்ணத்திலேயே அடங்கியிருந்தது.
எனவேதான் தன்னுடைய திருமகன் இயேசு சிலுவையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது, அந்த கல்வாரி பயணத்தை மேற்கொண்ட பொழுது எல்லாரும் சென்று விட்டாலும் இந்த அன்னை உடன் செல்லுகின்ற வியாகுல அன்னையாகவே செல்கிறார். பெற்றெடுத்த ஒரு அன்னை அந்த வேதனையை தாங்கிக் கொள்கிறார். வலிமிகுந்த பாதையில் தன்னுடைய பாதங்களை பதித்தும் செல்கிறார். அன்பு மக்களே, ஆண்டவர் இயேசுடைய விண்ணேற்றத்திற்கு பிறகு அவருடைய திருத்தூதர்கள் எல்லாம் சிதறிவிடுவார்கள் என்ற ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது இந்த அன்னை உடன் இருந்து அவள் இணைத்து ஒருங்கிணைத்து கொண்டு வருகிறார். இதுதான் அன்னையுடைய பண்பு. இன்று அதுவே உங்களுக்கு, எனக்கு, நமக்கு தேவைப்படுகிறது. இன்று சமுதாயத்தில் எல்லாருமே கடவுளுடைய மக்கள் என்ற உணர்வும், அதை கடந்து யாருமே ஒதுக்கப்பட்டு விடக்கூடாது என்ற சிந்தனையும், படிநிலை சமூகத்தை கடந்தும் உடைத்தும் எல்லா மக்களோடும் இணைந்து செயல்படுவதற்கான அழைப்பே இன்னும் நமக்கு விடுக்கப்படுகிறது. அப்படியானால் நம்முடைய குடும்பங்கள், நாம் வாழ்கின்ற நம்முடைய சமூகம், நம்முடைய பங்கு என்னும் இறை சமூகம் இத்தகைய உளப்பாங்கை கொண்டிருக்கிறதா என்று கேள்வி எழுப்பி பார்ப்போம். அன்னையிடமிருந்த இந்த மேலான பண்பு உங்களில், நம்மில் அனைவரிலும் வளர நாம் இறைவனை வேண்டுவோம். ஆமென்.